ஆதங்கத்தோடு பங்கு பெற்றிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மகாத்மா காந்தி மீது இவர்களுக்கு என்ன கோபம் என்று தெரியவில்லை. மகாத்மா காந்தி என்பது உலக அரங்கிலே இந்தியாவினுடைய அடையாளம். பல நாடுகளிலே இந்தியா என்று சொன்னால் அது காந்தி தேசமா என்று கேட்கின்ற அளவிற்கு அத்தனை நாடுகளிலும் காந்தியினுடைய சிலையை வைத்திருக்கிறார்கள். உலக தலைவர்கள் யார் டெல்லிக்கு வந்தாலும் மகாத்மா காந்தி மீது உள்ள மரியாதையால் அவருடைய நினைவிடத்துக்கு சென்று வணங்குகிறார்கள். மொத்தத்தில் காந்தியினுடைய பெயரை உலக அளவில் அழித்துவிட்டு அதற்கு மாற்றாக இவருடைய பெயரை கொண்டு வருவதற்கான முயற்சிதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு முயற்சியும் அப்படித்தான் இருக்கிறது. பெயரை மாற்றிவிட்டு 125 நாள் என்று சொல்லுகிறார்கள். கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், இன்றைக்கு 40 நாள் 50 நாள் கூட வேலை தருவது கிடையாது. 100 நாட்களே உன்னால் வேலை கொடுக்க முடியவில்லை, நீ 125 நாள் என்று இந்த பெயர் மாற்றத்தை திசை திருப்புகிற வழியிலே அதை அறிவித்திருக்கின்றீர்கள். மொத்தத்தில் இந்த திட்டத்தை ஒழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். கிராமங்களில் இருக்கிற ஏரிகள் எல்லாம் இன்றைக்கு தூர்வாரப்பட்டிருக்கிறது, செப்பனிடப்பட்டிருக்கிறது. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு கிராமங்களிலே ஏரி வேலை என்றுதான் பெயர். அப்படிப்பட்ட இந்த திட்டத்தை, விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய திட்டத்தை, ஒரு சில விவசாய வேலைகளும் இதிலே அடங்கும். இது விவசாயிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகவும் இது பார்க்கப்படுகிறது. அப்படி ஏமாற்று வேலையை செய்து இன்றைக்கு பெயரை மாற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு பொறுத்தவரை யாராவது அந்த பெயரை மாற்ற சொல்லி கோரிக்கை வைத்தார்களா? எவ்வளவு கோரிக்கைகள் இருக்கிறது. சென்னை மெட்ரோவுக்கு உரிய நேரத்திலே நிதி கொடுத்திருந்தால் இந்நேரம் பணிகள் முடிந்திருக்கும். கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோவை தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம், அதை தர மறுக்கிறார்கள். மதுரையிலேயே எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆனது, இதுவரைக்கும் என்னாச்சு என்பதற்கு பதிலே கிடையாது.
இப்படி பலமுறை இந்த பிரச்சனைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதங்கள் எழுதியும் பலமுறை டெல்லிக்கு படையெடுத்தும் தான் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் எந்த கோரிக்கையும் எழாத இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே அவர்கள் கை வைத்திருக்கிறார்கள். ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும், நம்மை திசை திருப்ப வேண்டும். SIR என்ற பெயரிலே ஒரு மாத காலம் தமிழ்நாட்டினுடைய அரசு இயந்திரத்தை முடக்கினார்கள். மக்களுக்காக செய்ய வேண்டிய நல்ல பணிகளை எல்லாம் தடுத்தார்கள். எதையாவது ஒன்றை சொல்லி நம்மை போராட்ட களத்திலே நிறுத்துவது, வளர்ச்சி திட்டங்களிலே கவனத்தை செலுத்துவதை விட இவர்களை எதிர்த்து போராடுவதே நமக்கு வேலையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை தள்ளி இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒருவரை புதிதாக கட்சி ஆரம்பிக்க சொல்லி இருக்கிறார்கள். எதற்காக என்பது கிறிஸ்துமஸ் விழாவிலே அம்பலமாகி போனது. சதித்திட்டம், டெல்லியினுடைய சதித்திட்டம் அது. இதுவெல்லாம் நடப்பதுதான். இதற்கெல்லாம் உதாரணம் இருக்கிறது. ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது bjp பொறுப்பில் இருந்த அர்ஜுனமூர்த்தி என்பவரை அந்த கட்சியை நடத்துவதற்காக இவர்கள் அனுப்பி வைத்தார்கள். எங்களுக்கும் ரஜினிகாந்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னார்கள். ரஜினிகாந்த் கட்சியை நிறுத்திய உடனே அர்ஜுனமூர்த்தி மறுபடியும் bjp பொறுப்பெடுத்திருக்கிறார். ஏதோ மேடை பேச்சுக்காக அல்ல, இதை எங்க வேண்டுமானாலும் விசாரித்துக் கொள்ளலாம். அப்படித்தான் இன்றைக்கு செங்கோட்டையனை விஜயிடத்திலே அனுப்பியிருக்கிறார்கள். ஒரு தேர்தலோடு அல்லது அதற்கு முன்பாகவே இதன் முடிவுக்கு வரும் பொழுது அவரை bjp சேர்த்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சதித்திட்டத்தோடு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நமக்கு எதிராக இவர்கள் கிளம்பி இருக்கிறார்கள். இந்த பெயரை மாற்றக்கூடாது, காந்தியினுடைய பெயர் வேண்டும், இந்த திட்டத்திற்கு எந்த அழிவும் வரக்கூடாது என்று சொன்னால் இது மாறும். எப்போது? 2026 சட்டமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற்று இவர்களுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்து வெற்றி பெறும் பொழுது இந்த திட்டத்தினுடைய மாற்றம்தான் 26 தேர்தலிலே நம்மை வெற்றி பெற வைத்தது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு மாற்றம் செய்வார்கள். அதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்படி 26 தேர்தலிலே வெற்றி பெறுவது ஒன்றுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவதன் மூலமாக நாம் இன்றைக்கு நினைப்பதை சாதிக்க முடியும் என்று சொல்லி, கண்டிப்பாக நம்முடைய போராட்டம் தமிழ்நாடு பூராவும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது அவர்களுக்கு அவர்களுடைய காதுகளுக்கு ஏற்கும் என்ற அந்த நிலையோடு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு கிராம மக்களுக்காக, கிராம மக்களின் வாழ்வாதாரத்திற்காக கலந்து கொண்டு போராடி இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சி.